AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. ஆண் பெண் அப்படின்னு எல்லாருமே இந்த பதிவை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தேக தரித்திரம் அப்படின்ற அந்த விஷயத்தை நீங்கள் முழுக்க வந்து ஒழிச்சு எடுத்துடலாம். இது உங்களுடைய வாழ்நாள்லேயே ஒரே ஒரு முறை நான் சொல்லக்கூடிய அந்த பரிகார முறையை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா போதும், நிச்சயமாக இதிலிருந்து உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ தேக தரித்திரம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். தரித்திரங்கள் அப்படின்றது பல வகைகள் இருக்குது. வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் சேரவே சேராது. என்னதான் வந்து வீட்டுக்குள்ளே பணம் வந்ததுனாலும் இந்த கடன் வாங்குற வழக்கம் குறையவே குறையாது, கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம வந்து இது நடக்கும் அப்படின்னு நினச்சி போவோம், கண்டிப்பாக அதற்கு எதிர்மறையாகவே நமக்கு வந்து நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து பலவிதமான தரித்திரங்கள் வழியில் இது நமக்கு நடக்கக்கூடிய பின்புலமாக இது அமைஞ்சிருக்கு. தேக தரித்திரம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும் அப்படின்னு நினைப்போம், அது எப்பவுமே நமக்கு வந்து நெகட்டிவாகவே வந்து முடிகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு பொருளை எடுத்து கொடுத்துட்டு அது வந்து மற்றவங்களுக்கு நெகட்டிவாக முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையுமே நம்ம பின்தங்கியே நிற்போம். யாருமே நம்மளை வந்து சேர்த்துக்கவே மாட்டாங்க. ஐயோ இவ அவ கையால் வாங்காத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலையில கூட நம்ம வந்து இருந்திருக்கலாம். அவ வரவே கூடாது, அவ வந்து கிராஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலையில கூட நம்ம இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லக்கூடியவங்களை நீங்கள் வந்து தவிர்த்துடுங்க. மனம்தான் வந்து அதற்கு காரணமானா இந்த நிலையை கூட மாற்றுவதற்கான ஒரு அற்புதமான வழிமுறை இருக்குது, ஒரு பரிகார முறை இருக்குது. அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த தேக தரித்திரம் இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தொடர்ந்து நமக்கு வந்து ஏதேனும் தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தாலும் அதில் வந்து நம்ம நெகட்டிவை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு சரும நோய்களாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் இப்போ தான் பார்த்தேன், அதுக்குள்ளே வந்து பிம்பிள்ஸ் வந்துருச்சு, பிம்பிள் ப்ராப்ளம் போகும்னு பார்த்தா முடி கொட்டிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து ஏதாவது உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது மருத்துவ செலவுகள் வச்சுக்கிட்டே இருக்கும். காலில் இப்போ தான் போய் இடிச்சிட்டு வந்தேன், அதுக்குள்ளே வந்து இங்கே கையில் சுளுக்கிருச்சு, இது சுளுக்கு போனோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஜுரம் வந்துருச்சு. இந்த மாதிரி உடல் உபாதைகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இது கண்டிப்பாக இது நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்குது அப்படின்னாலே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தரித்திரம் வந்து குடிக்கொண்டுட்டு இருக்கு, இதை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துருங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ஒரு தன்னை சுற்றி ஏதோ ஒரு துர்நாற்றம் இருந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஸ்மெல் வந்து குட் ஸ்மெல் கிடையாது அப்படின்றது உங்களுக்கே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. எவ்வளோதான் வந்து நான் வாசனை பொருட்களை பயன்படுத்தினாலும் சரி, வாசனை திரவியங்களை நான் பூசிக்கொண்டாலும் சரி, அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்மெல் அது வந்து என்னை விட்டு போகவே மாட்டேங்குது, அது என் கூடவே இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேக தரித்திரம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து போக்குவதற்கான ஒரு வழிமுறை இருக்குது. இந்த வழிமுறையை உங்கள் வாழ்நாள்லேயே நீங்கள் ஒரு முறை நான் சொல்கிறது மாதிரி ஒரு செஷன் நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்நாளில் நீங்கள் இதை திருப்பி செய்ய வேண்டியதே கிடையாது. இதற்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா, ஓடுகின்ற நீர், இந்த ஆறு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆறு இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆறு இல்லாதவங்க கடல் இருக்கக்கூடிய பகுதியில் வசிக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கணும். ஆறு இல்லைன்னா கடல், இந்த ரெண்டு இடத்துல தான் இந்த பரிகாரத்தை நம்மளால் வந்து செய்ய முடியும். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள், இந்த ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டுமே சம அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இப்போ அரை கிலோ கல்லுப்புனா அரை கிலோ மஞ்சள் எடுத்துக்கோங்க, 1 கிலோ கல்லுப்புனா 1 கிலோ மஞ்சள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருள்களையுமே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த ஆறு இல்லைன்னா கடல் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க. போயிட்டு யாருக்கு அந்த தேக தரித்திரத்தை நீக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள திரும்ப பயன்படுத்தாத ஒரு துணியை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு போயிட சொல்லிடுங்க. அந்த துணியை நம்ம திருப்பி வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஆடையை வந்து அணிஞ்சிட்டு போயிட சொல்லுங்கள். கையில் ஒரு புது துணியை எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள அந்த அந்த அணிந்து தண்ணியில் விட போகிற அந்த துணியை அணிஞ்சுக்கிட்டு அந்த ஆற்றுல போய் நிற்க சொல்லுங்கள். ஆற்றுலையோ இல்லை கடல்லையோ போய் நிற்க சொல்லுங்கள். நின்றுக்கிட்டு ரெண்டு கையிலையுமே இந்த மஞ்சளும் கல்லுப்பும் கலந்த கலவையை எடுத்துக்கணும். இந்த கல்லுப்பு இருக்கு இல்லையா, அந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் சம அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் அதை ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகிறீங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதை ரெண்டு கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய தலையிலிருந்து, அதாவது நெற்றி பகுதியிலிருந்து அப்படியே தொடர்ந்து உங்களுடைய சருமம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அப்படியே வந்து தொடச்சி அதை எடுக்கிறீங்க. தொடச்சி எடுக்கிறீங்க. நம்ம தொடச்சி எடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்ட்ராங்காக பண்ணிடாதீங்க, கொஞ்சம் மிருதுவாகவே அப்படியே பண்ணி உங்களுடைய உடம்புல படுற மாதிரி நீங்கள் பண்ணி அதை அப்படியே வழித்து எடுத்து அந்த தண்ணியில் போட்டுருங்க. ஓடுற தண்ணியில் இல்லை அந்த கடலில் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இது மாதிரி இங்கே நெற்றி பகுதியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும், அதே மாதிரி பின் கழுத்து பகுதியிலிருந்து பின்ன முதுகு முழுக்க அப்படியே பாதம் வரைக்கும் நீங்கள் அப்படியே வழித்து எடுத்து அதை அப்படியே அந்த ஆற்றில் போட்டுருங்க. போட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் போட்டிருக்கிற அந்த ஆடையோடைய அப்படியே முங்கி எழுந்துருங்க. ஒரு 3 முறை முக்கு போட்டு எழுந்துருங்க. கடலாக இருக்கட்டும் இல்லை ஆறாக இருக்கட்டும், 3 முறை முங்கி எழுந்துட்டு நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடையை கழட்டி அங்கேயே போட்டுட்டு புது ஆடையை அணிஞ்சுக்கிட்டு அந்த ஆடையை அப்படியே அங்கேயே விட்டுட்டு வீட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு மனசார சாமியை கும்பிட்டுட்டு நல்லா உங்கள் வேலையை பார்க்க நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் மஞ்சள் அண்ட் then கல்லுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மஞ்சள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, ஆண்கள் எப்படி நாங்கள் மஞ்சள் தேய்க்கிறது, இது வந்து சரிப்படுமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க, ஒரு முறை செய்கிறதுனால தவறு கிடையாது. உங்களுடைய தரித்திரம் நீங்குவதற்காக சொல்கிறது. மஞ்சள் அப்படின்றது கிருமி நாசினின்றது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பேட் வைப்ரேஷன்ஸ், நம்மகிட்ட இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கக்கூடிய ஒரு அதி அற்புத பொருளாக இருக்குது அப்படின்றதுனால தான் இதை பயன்படுத்த சொல்கிறோம். அதனால் ஒரு முறை ரெண்டு முறை நீங்கள் பயன்படுத்துறதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆண்கள் தாராளமாக இதை செய்யலாம், பெண்களும் இதை வந்து கண்டிப்பாக செய்யலாம். சரி, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஓடுற ஆறும் கிடையாது, கடலும் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கக்கூடியவங்க, இது ரெண்டுமே இல்லை, இது ரெண்டுலையுமே என்னால் பண்ண முடியாது, வேற வழியே இல்லை அப்படின்றவங்களுக்கான ஒரு வழிமுறையை நான் சொல்கிறேன். அது நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் குளம் இருக்கும், கண்டிப்பாக கோவில் குளம் நீர்நிலை இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்துங்க. அந்த நீர்நிலையிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் குளியல் அறையில் நான் சொன்ன அதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மஞ்சளையும் கல்லுப்பையும் சேர்த்து குளியல் அறையில் உடல் முழுக்க தேய்ச்சி எடுத்து அதை வந்து தண்ணீரில் வந்து அப்படியே நீங்கள் கரைச்சிருங்க. நல்லா அப்படியே தண்ணீரில் அந்த கல்லுப்பை தேய்ச்சி அப்படியே கரைச்சிருங்க. நல்லா கரைஞ்சி அது போயிடணும். தங்கியோ தேங்கியோ இருக்கக்கூடாது, கரைஞ்சி போயிடணும். போன பிறகு நீங்கள் உடம்புக்கு குளிச்சிருவீங்க. உடம்பு குளிச்சு முடித்த பிறகு இந்த கோவில்லேருந்து தீர்த்தம் கொண்டு வந்தீங்க இல்லையா, குளத்து நீர் கொண்டு வந்தீங்க இல்லையா, அந்த நீரை வந்து உங்கள் உடலில் நல்லா தெளிச்சிருங்க. தெளிச்சுட்டு உங்களை நீங்கள் புனிதத்தன்மை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வந்துக்கலாம். இந்த மெத்தடை வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யலாம். ஸோ இதை வந்து ஆறு கடலில் செய்யக்கூடியவங்க என்ன மெத்தடில் செய்யணும்னு சொல்லிட்டேன். இது ரெண்டுமே இல்லாதவங்க கோவில் குளத்திலிருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் செய்யக்கூடியவங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டேன். ஆண் பெண் இருப்பாளருமே செய்யலாம்னு சொல்லிட்டேன். எந்த அளவுக்கு செய்யணும், எத்தனை நாள் செய்யணும் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஆண் பெண் இவங்க எல்லாமே வந்து ஆறு கடல் இதில் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து இதை வந்து 3 மாதம், மாதத்திற்கு ஒரு முறை 3 மாதம் செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இல்லை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் தொடர்ந்து 3 மாதங்கள் மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் செய்ய போகிறீங்க. வார வாரம் நான் சொல்லலை, மாதத்திற்கு ஒரு முறைன்னு தொடர்ந்து 3 மாதங்கள் செஞ்சுட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்நாள் முழுக்க இதை நீங்கள் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இது யாருக்கு? ஆறுலையும் கடல்லையும் விடக்கூடியவங்களுக்கு இந்த மெத்தட். வீட்டில் செய்யக்கூடியவங்க தொடர்ந்து 12 நாள் செய்யணும். இப்போ நீங்கள் ஒரு நாள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து 12 நாள் நீங்கள் அதை செய்யணும். டெய்லி டெய்லி செய்யணும். தினம் தினம் தொடர்ந்து 12 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை விட்டுறலாம். வாழ்நாள் முழுக்க நீங்கள் அதை செய்ய வேண்டாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேக தரித்திரம் நிச்சயமாக அதிலிருந்து உங்ககிட்ட இருந்து நீங்கிடும் மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. பெண்களுக்கு கூடுதல் குறிப்பு தர, மாதவிடாய் காலகட்டத்தில் இதை கண்டிப்பாக செய்யவே கூடாது. அப்படி நீங்கள் மாதவிடாய் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா 5 நாள் நிறைவடைஞ்சிடணும். இந்த 5 நாள் நிறைவடைந்த பிறகு 6வது நாள்லேருந்து கணக்கு வச்சு தொடர்ந்து 12 நாள், அதாவது வீட்டில் செய்யக்கூடியவங்க தொடர்ந்து 12 நாள் அதை வந்து செஞ்சிடணும். மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது. 6 கடலில் செய்யக்கூடியவங்க மாதவிடாய் காலத்தை தவிர்த்துட்டு 5 நாள் நிறைவடைந்த பிறகு 3 மாதங்கள் கண்டிப்பாக இந்த நாள் பார்த்து கண்டிப்பாக போய் செஞ்சிருங்க. ஸோ இதுதான் வந்து மெத்தட். இந்த தேக தரித்திரம் நீங்குவதற்கான எளிமையான வழிமுறையை நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் செஞ்சு பார்த்த பிறகே உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல் அப்படின்றதும் நீங்கிடும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தாட்ஸ் நீங்கிடும், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும், தொட்டது தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு கூடுதல் குறிப்பும் இதில் உண்டு. ஒரு சில பெண்மணிகள், ஒரு சில ஆண்கள் இருப்பாங்க. இவங்களை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வேலை செய்ய போகிறோம் அப்படின்னா, உங்கள் கை ராசியான கைங்க, உங்கள் கையால் எங்களுடைய கஜானால ஒரு பணம் போடுங்க, உங்கள் கையால் இதை வந்து வாங்கி கொடுங்க, நீங்கள் உங்கள் கையால் ஒரு புடவை எடுத்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு சூப்பராக இருக்கும் அந்த நாள், நீங்கள் தட்டை எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த சுப நிகழ்வு சிறப்பாக இருக்கும், திருமாங்கல்யத்தை நீங்கள் உங்கள் கையால் எடுத்து கொடுங்க, எங்கள் குடும்ப விருத்தி ஆகும் அப்படின்ட்டு ஒரு சிலரை நம்ம வந்து கொண்டாடுவோம். உண்மையிலே அவங்க வந்து நமக்கு ரொம்ப ராசியான நபராக இருப்பாங்க. அவங்களே வந்து அதை மனதார வேண்டி கொடுப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆற்றலை இறைவன் கொடுத்துருக்காரு அப்படின்னு வேண்டி கொடுப்பாங்க. அந்த ஆற்றல் உங்களோட தொடர்ந்து நிலைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட உங்க கையில இந்த தரித்திரம் சேராமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்களுமே ஃபாலோ பண்ணலாம். இந்த கல்லுப்பு மஞ்சள் ரெண்டையுமே சம அளவு எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் கைகளில் அதை வச்சு நல்லா அப்படியே கையை வந்து தேய்ச்சிருங்க. ஹார்ஷாக தேய்ச்சிடாதீங்க, கல்லுப்பு கீறிடும். அதனால் நல்லா கை முழுக்க அதை வந்து தேய்ச்சிட்டு அப்படியே அதை வந்து நீரில் கழுவிடுங்க. இதை நீங்கள் கடல் நீரில் செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஓடுகின்ற ஆற்றுல போயிட்டு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பு. செய்ய முடியல அப்படின்றவங்க வீட்டில் வந்து தொடர்ந்து இதை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்ய செய்ய உங்கள் கையில் எப்போவுமே மகாலட்சுமி குடிக்கொண்டு இருப்பாங்க, அதிர்ஷ்டலட்சுமி குடிக்கொண்டு இருப்பாங்க. எப்போவுமே எங்கே போனாலுமே உங்களை முதல் நிலை நிறுத்தி உங்கள் கையால் வாங்கணும் அப்படின்ற அந்த பாக்கியத்தை இறைவன் உங்கள் கரங்களுக்கு தொடர்ந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மூன்று மெத்தட்ஸுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே தரித்திரத்தில் தேக தரித்திரம் தொடர்பான விஷயங்களாக இருக்குது. இதை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா இது ஒரு முறை தான் நம்ம செய்ய போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம வாழ்நாள் முழுக்க செய்ய போகிற விஷயம் கிடையாது. அப்படின்னும் பொழுது ஒரு முறை முயற்சி செஞ்சு பார்க்கலாமே, செஞ்சு பாருங்கள், மாற்றம் கிடைக்கும். இது யாருக்கெல்லாம் செய்யணுன்ற அந்த அறிகுறிகள் சொல்லியிருக்கிறது இருக்கக்கூடியவங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் இதை செய்யுங்க, மாற்றம் நிகழும். அந்த மாற்றத்தை பார்த்துட்டு மகிழ்ச்சியோட எங்களுக்கு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய VJ AARTHI VLOG பல பேரை நெருங்கிட்டு இருக்கு, பல உறவுகளை இணைச்சிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. இந்த மகிழ்வோடு இன்னும் நிறைய பொறுப்புகளும் எங்களுக்கு வந்து நிறைஞ்சிருக்கு. அந்த பொறுப்போடு நிறைய பல தகவல்களோடு அடுத்தும் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.